அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, கீழாநெல்லி. கீழாநெல்லியினுடைய மருத்துவ நன்மைகள் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நிச்சயமாக மிஸ் பண்ணவே மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி என்ன நிறைய நன்மைகள் வந்து இந்த கீழாநெல்லியில் இருக்குது அப்படின்றத தெளிவாக தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். பொதுவாக நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலுமே அதை எப்படி வீட்டில் இருந்தே சரி பண்ணிக்கலாம் அப்படின்றத நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கக்கூடியவங்க. அந்த திறமை அவங்கள்ட்ட அதிகமாகவே இருந்தது. ஸோ அப்படி அவங்க அதிகமாக பயன்படுத்திய ஒரு பொருள் தான் வந்து, அதாவது மூலிகை தாவரம் தான் இந்த கீழாநெல்லி. கீழாநெல்லி பார்த்திங்கன்னா ஒரு அதிசயமான ஒரு பொருள்னே சொல்லலாம். நம்ம பிரமிக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய உடலில் நல்ல மாற்றங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை. இது ஒன்றும் கிடைக்காத ஒரு மூலிகையெல்லாம் கிடையாதுங்க. வயல் வரப்புலேயே வந்து இருக்கும், ஈரமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து முளைக்கும். ஸோ இது வந்து ஒரு சா தாவரம் தான், பார்க்குறதுக்கு புளிய மர இலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் யாருமே வந்து யூஸ் பண்ணாமல் விடவே மாட்டீங்க. கீழாநெல்லி இலையில் இருக்கக்கூடிய பிலாந்தினின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலப்பொருள் தான் இந்த இலைக்கு வந்து கசப்பு தன்மையை வந்து கொடுக்கும். இந்த தாவரத்தை கீழாநெல்லி ஏன் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த இலைக்கு கீழே நெல்லி மாதிரி சின்ன சின்னதாக காய் இருக்கும். இந்த தாவரத்தை கீழாநெல்லி அதனால தான் வந்து சொல்கிறாங்க. இதை அப்பப்போ நம்ம உணவில் எடுத்துகிட்டு வரும் பொழுது, சாராக்கி குடிச்சிட்டு வரும் பொழுது ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி நமக்கு எந்த நோய் வரணும் அப்படின்னு இருக்குதோ அதை அப்பப்பயே வந்து சரி பண்ணிடுமா. அப்பப்போ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அப்படிங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ கீழாநெல்லியை நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்களா, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கீழாநெல்லியில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. பொட்டாசியம், விட்டமின் சி, இரும்பு சத்து, மினரல்ஸு, கார்போஹைட்ரேட் எல்லாமே வந்து இருக்குது. கீழாநெல்லியை அரைச்சி நீங்கள் அப்படியே சாறாக்கி வந்து குடிக்கலாம். இதை முடக்கத்தான் மாதிரி தோசை மாவில் கலந்தும் வந்து நம்ம தோசை ஊற்றியும் சாப்பிடலாம். ஸோ கீழாநெல்லியை உலர்த்தி பொடி செய்து மோரில் கலந்து குடிக்கலாம், வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். கீழாநெல்லியில் வேற மண் போக சுத்தம் செய்து பசும்பாலோடு வந்து சேர்த்து அரைச்சி குடிப்பாங்க. ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வைத்தியத்துக்கு நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்களா, உங்கள் வீட்டில் வேறு யாருக்கும் கொடுத்துருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதை விட உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயம் கீழாநெல்லியை பற்றி தெரியும் அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் பார்ப்போம். இருந்தாலும் நாங்கள் சொல்லாத விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி எண்ணற்ற நன்மைகளை பெற்றிருக்கக்கூடிய மருத்துவ மூலிகையை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆரோக்கிய தகவலை நம்ம வந்து பகிர்ந்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இன்னும் உங்களுக்கு வந்து தெரிய வரும். இது மாதிரி நிறைய தகவல்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம அதை ஒரு வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணலாம். அதை பற்றின நிறைய விஷயங்களை நீங்களும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த கீழாநெல்லி இலை வந்து கா இலை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் காய், வேர் எல்லாத்தையுமே வந்து மருத்துவ குணம் கொண்டது தான். எல்லாத்தையும் பயன்படுத்தலாம். உடல் உறுப்புகள் மட்டும் கிடையாதுங்க, வெளிப்புற அழகையும் பாதுகாத்து கொடுக்கும். கூந்தல் வளர்ச்சியிலேயே இந்த ஓ கீழாநெல்லியை நம்முடைய முன்னோர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எந்த உறுப்பாக இருந்தாலும் சரி, அதை எப்படியெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது இந்த கீழாநெல்லிக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஸோ கீழாநெல்லி அப்படின்னாலே நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது என்னென்னா மஞ்சள் காமாலைக்கு ஒரு சிறந்த மருந்து அப்படின்றது மட்டும்தாங்க. ஆனால் கிராமங்களில் இன்னுமே வந்து மஞ்சள் காமாலைக்கு நாட்டு மருந்து வைத்தியம்தான் வந்து சரி பண்ணுறாங்க. ஸோ என்னதான் வந்து மெடிசன் வந்து டெக்னாலஜி வளர்ந்துருந்தாலுமே கூட இந்த நாட்டு மருந்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மாற்றத்தை எதுவுமே வந்து இன்னும் கொடுக்கறதில்ல அப்படின்னு தான் சொல்லணும். நான் கிராமங்களில் இன்றைக்கும் அதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படின்னா சும்மாவா விடணும்? காமாலைக்கு நாட்டு வைத்தியத்தில் வந்து இதை வந்து செய்வாங்க. இந்த இலையை சுத்தம் செஞ்சு அம்மியில் அரைச்சி சின்ன சின்ன உருண்டையாக்கி தினமுமே வந்து இந்த உருண்டையை வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் சாப்பிட்டாலே மஞ்சள் காமாலை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதிகமாக கசக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கீழாநெல்லி பொடியை நீரில் கலந்து கொதிக்க வச்சு குடிப்பாங்க. அதோட சீரகத்தூள், இனிப்புக்கு பனங்கற்கண்டு, தேன் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி வந்து குடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இதை விட நம்ம வெறுமனை குடிக்கிறது ரொம்ப நல்லது. காமாலையை கண்டிப்பாக குணமாக்கும். காமாலைக்கு இதை விட ஒரு மெடிசன் வந்து இருக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கல்லீரலை வந்து சுத்தம் செய்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். கல்லீரல் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு, கல்லீரல் நல்லா சீக்கிரமாக ரெக்கவர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கீழாநெல்லி தாங்க பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உள்ளுறுப்புகளை வந்து அப்பப்போ சுத்தம் செய்யணும். இல்லைனா அதில் நமக்கு தேவையில்லாத அழுக்குகள் வந்து படியும், கிருமிகள் வந்து போய் சேரும். அதனால் வந்து நமக்கு நோய் தொற்றுகள் உருவாகும். அதனால் கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை அப்பப்போ வெளியேற்றிட்டு கல்லீரல் கோளாறுகள் உண்டாகாமல் வந்து இருக்கிறதுக்கு கீழாநெல்லி வந்து சாறு குடிக்கலாம். அது வந்து தப்பு கிடையாது. மாதத்துக்கு ஒரு முறை வெறும் வயிற்றுல நீங்கள் கீழாநெல்லி இலையை அரைச்சி சாறாக்கி பெரியவங்க முப்பது மில்லியில் குடிக்கலாம். சின்ன குழந்தைங்களா இருக்கீங்கன்னா ஒரு பதினஞ்சு மில்லி அளவில் வந்து குடிக்கலாம். இது இப்படி நம்ம குடிக்கும் பொழுது மாதத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கல்லீரல் வந்து சுத்தமாயிடும். கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி கொடுக்கும். கல்லீரல் பாதிப்புல இருந்து நம்ம வந்து பாதுகாப்பாக வந்து வச்சுருக்க முடியும். ஸோ இதுக்கு இல்லாமல் சிறுநீரகம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும் இந்த கா கீழாநெல்லி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க பெரும்பான்மையானோர் இப்போ வந்து இருக்காங்க. இந்த கற்களை சின்னதாக இருக்கும் பொழுது சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது, புத்திசாலித்தனமும் கூட. இந்த கற்கள் சின்னதாக இருக்கும் பொழுதே அதை வந்து கரைத்து உடைத்து வெளியேற்றலை அப்படின்னா அது வளர்ந்து நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை வந்து உண்டாக்கிடும். ஸோ சிறுநீரகத்தில் தங்கக்கூடிய அந்த நச்சுக்களை அப்பப்போ வெளியேற்றலை அப்படின்னா சிறுநீரகத்தினுடைய செயல்பாடு பார்த்திங்கன்னா நின்று போகும். ஸோ சிறுநீரகம் நல்லா செயல்படலை அப்படிங்கும் பொழுது நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதுக்கு வந்து கீழாநெல்லி ரொம்பவே வந்து துணையாக இருக்கும். இந்த கீழாநெல்லியை சுத்தம் செஞ்சு அதில் மூணு மடங்கு அளவுக்கு நீங்கள் நீர் சேர்த்து கொதிக்க வச்சு அந்த மூணு பங்கு நீர் வந்து ஒரு பங்கு நீராக சுண்டினதுக்கு அப்புறமா நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிறுநீரக கற்கள் இருக்குது அப்படின்னா கூட அது உடஞ்சி சிறுநீரகத்தின் வழியாக வெளியேறிடும். நச்சுக்களை நீக்கி சிறுநீரகம் சிறப்பாக வந்து இயங்க ஆரம்பிக்கும். எல்லாருமே குடிக்கலாம். இது நீங்கள் தான் குடிக்கணும், இந்த வயசுக்காரங்க தான் குடிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாரும் குடிக்கலாம். இது வந்து பெருசாக வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. அதே போல் நீரிழிவு நோயாளியாக இருக்கக்கூடியவங்க, சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் நிறைய பேர் வீட்டு வீடு தவறாமல் இருக்கக்கூடிய நோய்னா அது சர்க்கரை வியாதி தாங்க. ஸோ சர்க்கரை நோயாளிகள் இருக்கக்கூடியவங்க அதிகம் இருக்கக்கூடிய நாடுகளில் நம்ம நாட்டிலேயே இருக்கக்கூடியவங்க முதன்மையாக இருக்கிறாங்க. ஸோ பாரம்பரியமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்க்காமல் இருந்திருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி இந்த நோயோட தாக்கம் இவ்வளோ தூரம் வந்து வந்திருக்காது. ஸோ இன்றைக்கி தீரா நோயின்னு சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை நோய் பார்த்திங்கன்னா ரத்தத்தில் கட்டுக்கடங்காமல் வந்து இருக்குது. பலரும் பார்த்திங்கன்னா அவதிப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா தினமுமே மூணு வேளை உணவுக்கு முன்னாடி கீழாநெல்லி பொடியை அரை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரை கட்டுக்குள்ளே வந்துடும். சர்க்கரை நோயாளி இதை தவிர்க்காமல் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா டயாலிசிஸ் செய்ததில் அதை கூட நீங்கள் தப்பிச்சுக்கலாங்க. ரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக மருத்துவருடைய ஆலோசனையோடு நீங்கள் எடுத்துக்கோங்க, இன்னும் நல்லது. அதே மாதிரி லேடிஸ்க்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த கீழாநெல்லியை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கீழாநெல்லி இந்த நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. இந்த இலையை சாறு பிழிந்து சம அளவு நீர் சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. அதே போல் உடலில் உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த உஷ்ணம் தணியணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கீழாநெல்லியை பயன்படுத்திக்கோங்க. குடலோடு உடல் உறுப்புகளும் உஷ்ணம் தாக்கும் பொழுது பாதிப்பை கொடுக்கும். ஸோ வயிற்று புண்ணு, வயிற்றுக்கோளாறுகள் கூட இதனால தான் ஏற்படுது அப்படின்னு சொல்லணும். உடல் உஷ்ணம், வயிற்றுல புண்ணு, வாயில புண்ணு இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க கீழாநெல்லி இலையை அரைச்சி அதை விழுதாக்கி ஒரு டம்ளர் மோரில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வயிற்று புண்ணு எல்லாம் குணமாயிடும். அதே மாதிரி வாய் புண்ணு வந்து சரியாக போயிடும். கூந்தல் பராமரிப்பிலும் கீழாநெல்லிக்கு தனி இடம் இருக்குங்க. தலையில் உஷ்ணம் அதிகமாச்சு அப்படின்னா தான் முடி கொட்டுற பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடியவங்க கீழாநெல்லி இலையை அரைத்து முடியில் தடவி முப்பது நிமிஷம் மட்டும் வச்சுருந்து குளிச்சிங்க அப்படின்னா முடி கொட்டுறது வந்து சட்டு நின்று போயிடும். அதே மாதிரி உடலில் சரும வியாதிகள் இருக்கக்கூடியவங்களும் இந்த கீழாநெல்லி இலையை நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இதை மஞ்சளோடு சேர்த்து அரைச்சி நீங்கள் முகத்தில் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரும பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த கீழாநெல்லி வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதே போல் கீழாநெல்லியை நம்ம எடுத்துக்கும் பொழுது செரிமான கோளாறுகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சரியாக போயிடும். மேலும் ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுல முக்கிய பங்கு யாருக்கு இருக்குன்னா கீழாநெல்லிக்கு தாங்க இருக்குது. உடல் எடை வந்து குறைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, மாதவிடாய் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, உங்கள் எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு மூலிகையாக இருக்கக்கூடியதுன்னா அது இந்த கீழாநெல்லி மட்டும்தான். ஸோ கீழாநெல்லியை நீங்கள் கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. மோரோடு சேர்த்து எடுத்துகிட்டு வரும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நிறைய இயற்கை மருத்துவர்கள், பாரம்பரிய மருத்துவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் கீழாநெல்லியில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால தோலில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளுக்கு சரியான ஒரு தீர்வாக இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய வீக்கத்தை வந்து குறைச்சி கொடுக்கும். அதனால் நீங்களும் வந்து கீழாநெல்லியை வந்து பயன்படுத்துங்க.
கீழாநெல்லி சாறில் விட்டமின், தாது இதெல்லாம் நிறையவே இருக்குது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட வைக்கும். ஸோ வெறும் வயிற்றுல கீழாநெல்லி சாறை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா இயற்கையாகவே உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா ரொம்ப வலுப்படும். ஜலதோஷம், காய்ச்சல் இது மாதிரி இருக்கக்கூடியவங்க பொதுவாக இந்த நோயிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் கீழாநெல்லி வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நிறைய சத்துக்களோடு இருக்கக்கூடிய கீழாநெல்லியை நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கீழாநெல்லியினுடைய மருத்துவ குணங்கள் பற்றி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை நீங்கள் பார்த்ததோடு மட்டும் விட்டுறாதீங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.